இன்றைய தியானம். என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. உன்னத பாட்டு 4:7. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று கர்த்தருடைய நாள், மாதத்தின் கடைசி ஞாயிறு. நம்ம எல்லாருமே கர்த்தருடைய ஆலயத்தை கடந்து சென்று கர்த்தர் நம்மை இந்த மாதம் முழுவதும் நடத்தின பாதைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போகிறோம். முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரை குடும்பம் குடும்பமாக கர்த்தரை நாம ஸ்தோத்தரித்து துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம் நடுவில் நம்முடைய திருச்சபைகளில் எழுந்தருளி நம்முடைய துதி ஆராதனை அங்கீகரித்துக் கொள்வார். நம்முடைய ஜபங்களை தூபம் போல ஏற்றுக்கொள்வார். நம்முடைய பக்கமாய் அவர் சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நமக்கு பதில் தருவார். எல்லாவற்றை காட்டிலும் நாம் கொடுக்கிறதான காணிக்கைகளை அங்கீகரித்துக் கொள்வார். ஆபேலையும் அவன் காணிக்கையை அங்கீகரித்தது போல நம்மையும் நம்முடைய காணிக்கைகளை அங்கீகரித்து, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கர்த்தர் அவருடைய ஊழியர்கள் மூலமாக அவருடைய வசனங்களை கொடுத்து நம்மை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி அனுப்புவார். ஒருவேளை நான் பாவி, நான் துரோகி, ஆண்டவருக்கு விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கையில நான் இந்த மாதத்துல வாழ்ந்திருக்கிறேன், நான் சர்ச்சுக்கு சரியா போகல, நான் ஜெபிக்கல, நான் வேதம் வாசிக்கல, நான் எந்த ஒரு காரியத்திலும் பைபிள் என்ன சொல்லுதோ அதன்படி நான் வாழல, நான் கீழ்ப்படியல அப்படின்னு சொல்லி நம்முடைய மனசாட்சி நம்மளை வாதிக்குமானால், இன்றைக்கு ஆலயத்துக்கு போவதற்கு முன்பதாக இந்த வார்த்தை வாசிச்சு, இது ஒருவேளை ஒரு உன்னத பாட்டிலே நம்ம வாசிக்கிறது போல சாலமோன் பாடின உன்னத பாட்டுன்னு பார்க்கிறோம். ஆனா நம்முடைய ஆண்டவராகிய தேவன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்முடைய பரிசுத்தமுள்ள ஆவியார், மணவாட்டி சபையாகிய நம்மை பார்த்து பர்சனலா ஒவ்வொருத்தரையும் பார்த்து என்ன சொல்லி நம்மளை ஆசீர்வதிக்கிறார்ன்றதை தியானிச்சுட்டு ஜெபம் பண்ணிட்டு சர்ச்சுக்கு போனா நம்முடைய துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். துக்க நாட்கள் முடிந்து போகும். இங்க நாம பார்க்கிறோம், உன்னத பாட்டு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. கர்த்தர் சொல்றார் நம்மளை பார்த்து, சியோன் குமார்த்திகளாகிய நம்மளை, என்ன உங்களை பார்த்து சொல்றாரு, நீ ரூபவதி என் பிரியமே, நீ ரூபவதி, உன் முக்காட்டின் நடுவே உன் கண்கள் புறா கண்களாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒவ்வொன்னா சொல்லிட்டு வர்றாரு. தலையிலேருந்து எல்லா பாட்டையும் சொல்லிட்டு வரும்பொழுது பிரியமானவர்களே, 7ஆம் வசனத்துல என் பிரியமே நீ பூரண ரூபவதி என்று சொல்கிறார். என் பிரியமே அப்படின்னு நம்மளை பார்த்து அவர் கூப்பிடுறாருன்னா நம்ம மேல எவ்வளவு ஒரு அன்பு அவர் வச்சிருக்கிறார். அந்த அன்பை தான் அவர் கல்வாரி சிலுவையிலேயே வெளிப்படுத்தினார். நமக்காக கடைசி துளி ரத்தத்தையும் சிந்தி ஜீவனை கொடுத்தார். பிரியமானவர்களே, அவர் சொல்றார், என் பிரியமே நீ பூரண ரூபவதி, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பொய் பேசிட்டேன், 10 கற்பனைகளைய என் வாழ்க்கையில நான் கடைபிடிச்சதே இல்லை, நான் தேவனே உமக்கு விரோதமாய் வாழ்ந்தவதான், உங்களை மனநோக செய்தவதான். ஆனாலும் ஆண்டவரே, அந்த இளைய மகனை போல உங்ககிட்ட வரேன், தாவீதை போல கொடிய பாவத்துல நான் விழுந்துட்டேன், இப்ப உங்க இரக்கம் எனக்கு கிடைக்கணும்னு விழுந்துட்டோன்னு சொன்னா பிரியமானவர்களே, நமக்குத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லி நம்மளை பலப்படுத்தி அனுப்புவார். உன்னத பாட்டின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல பாருங்க. அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர், இவரே என் நேசர், எருசலேமின் குமாரத்திகளே இவரே என் சிநேகிதர் என்று சொல்லி அங்கு சூலமித்தியாள் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நாம நம்ம Church க்கு போய் பாடும்பொழுது நம்முடைய ஆத்தும நேசரை நீங்க இந்த உன்னத பாட்டு 5ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்திலிருந்து படிச்சீங்கன்னா, நம்முடைய நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரங்கள் சிறந்தவர், தலை தங்கமாய் இருக்கிறது, அவர் தலைமயிர் சுருள் சுருளாய் இருக்கிறது, அவர் எப்படிப்பட்ட கண்களை உடையவராய் இருக்கிறார், அவருடைய கன்னங்கள், அவருடைய கரங்கள், அவருடைய பாதங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டே வரும் பொழுது அவர் வர்ணிச்சு சொல்றா, அவர் வாய் மிகவும் மதுரமாய் இருக்கிறது. நம்முடைய ஆத்தும நேசருடைய வாய் மதுரமாய் இருக்கிறது, அவர் முற்றிலும் அழகுள்ளவர். பிரியமானவர்களே, அவரே நம்முடைய நேசர். என்னுடைய நேசர்னு சொல்லுங்க, இவரே என் நேசர், எருசலேமின் குமாரத்திகளே இவரே என் சிநேகிதர். சிநேகிதர். அவர் அவருடைய பிள்ளைகளை எவ்வளவு நேசிக்கிறார்ன்றத நீங்க எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம்னு ஆரம்பிக்கிற முதல் வசனம் 5ஆம் வசனத்துல, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அப்ப நம்முடைய கூடாரங்களை, நம்முடைய வாசஸ்தலங்களை கர்த்தர் ரசிக்கிறாரு. நம்மள அவர் எவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாரு, நமக்குள்ள அவர் வாசமாய் இருக்கிறாரு. 45ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலும் கூட நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள். நம்முடைய ராஜாதி ராஜா முற்றிலும் அழகுள்ளவர், அவர் நம்மில பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை துதிக்கிற ஆராதிக்கிற சகோதரனே சகோதரியே, அவரை பணிந்து கொள்ள குடும்பமாய் கடந்து செல்வோம். இதே 45ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்துல, ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். அந்த மணவாட்டி சபையை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 25ல இருந்து 27 வரைக்கும் அவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு.
புருஷன் மனைவிக்குரிய ஒரு அன்பை குறித்து சொல்லிட்டு அப்படியே கிறிஸ்துவின் சபையில் அன்பு கூர்ந்து தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். நம்மளை வழுவாதபடி காக்கிறவர் என்று சொல்லி யூதா 1:24 வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் பிரியமே, நீ ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை என்று சொல்லுகிறவர் கரத்திலே நம்மை அர்ப்பணித்து சபைகளுக்காக ஆராதனைகளுக்காக ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த நாள் உலகம் அனைத்திலும், இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, எங்கள் மாவட்டங்களிலே, கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே நடைபெற போகிற திருச்சபைக்கு அப்பா நீங்க வாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு சபையிலும் கர்த்தர் எழுந்தருளி பாடல், ஆராதனை, சாட்சி, அறிவிப்பு, காணிக்கை, தேவ செய்தி, கடைசி ஆசீர்வாதம், தனிஜபம், எல்லா பகுதியும் ஆசீர்வதியும். குறிப்பாய் ஊழியர்கள் வாயிலே கர்த்தர் நீர் உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து மனவாட்டி சபையை என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் வழுவாதபடி காத்துக்கொள்ளத்தக்கதாய் ஆலோசனைகளை ஊழியர்கள் மூலமாய் கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மக்களையும் கர்த்தர் இந்த மாதத்தின் கடைசி ஞாயிறில உம்முடைய வார்த்தையால் திருப்தியாக்கி ஆசீர்வதித்து அனுப்ப போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஊழியத்துக்கு விரோதமாய், ஊழியக்காரர்களுக்கும் விரோதமாய் எழும்புகிறதான எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கொள்கிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.